வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று முதல் அமலுக்கு வரும் ஏழு முக்கியமான அறிவிப்புகள். இது என்ன அறிவிப்புகள், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை தற்போது குறைந்துள்ளது. அதன்படி பத்தொம்போது கிலோ வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டரின் விலை ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசு விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு, ஏசி மற்றும் ஏசி அல்லாத ரயில் டிக்கெட் விலை உயர்த்தி ரயில்வே அமைச்சகம் ஒரு அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜூலை ஒன்று முதல் அஞ்சல் மற்றும் விரைவு ரயில்களில் குளிர்சாதன வசதி இல்லாத வகுப்புகளின் கட்டணத்தை ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசாவும், அனைத்து குளிர்சாதன வசதி கொண்ட வகுப்புகளின் கட்டணத்தை ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசாவும் உயர்த்தியுள்ளது. அடுத்த அறிவிப்பு, தமிழகத்தில் இந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அரசு அறிவிப்பு. நெல்லையப்பர் கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பள்ளி கல்லூரிகள் மற்றும் மாநில அரசு அலுவலகங்கள் இயங்காது என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக ஜூலை பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் என்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அடுத்த அறிவிப்பு, நாலு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கும் ரூபாய் ஆயிரம் MagalirUrimaiThogai வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான விதிகளில் மூணு தளர்வுகளை வெளியிட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு, சிவகாசி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் நாலு லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பு, தமிழ்நாடு அரசு கலை பயன்பாட்டுத்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுக்கான கலைச்செம்மல் விருதுக்கு வரும் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, இந்திய ரயில்வே துறை ரயில் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் கட்டாயம் என அறிவித்துள்ளது. அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக ஆதார் கார்டு கட்டாயம் என புதிய அறிவிப்பு வெளிவந்துள்ளது.